நம்மளுடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டால எல்லா இடத்துலையுமே இந்த ரவுண்டாக ஒரு ப்ளூ கலர் ஐக்கான் வந்து வந்துட்டுருக்கும். நிறைய பேர் இதை வந்து பார்த்துட்டு என்னடாச்சு, நம்மளோட அக்கௌண்ட் யாராச்சும் ஹேக் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற நினச்சது உண்டு தான். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்டாவுடைய ஒரு ஏஐ தான். சாட் ஜிபிடி அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதே போல் தான் மெட்டாவும் ஒரு ஏஐ அசிஸ்டன்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, நீங்கள் என்ன மாதிரி கொஷின் கேட்டாலும் சரி, அது நமக்கு ஆன்சர் பண்ணும். ரீசெண்டாக என்ன கரண்ட் நியூஸ் என்ன போயிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கேட்டாலும் பார்த்தீங்கன்னா, அது நமக்கு ரேண்டமாக சில ஆன்சர் வந்து கொடுத்துட்ருக்கும். இதை எதை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bing.com இருக்கு இல்லையா, அந்த bing.com பொறுத்து, ஐ மீன் அதில் இருக்கிற சோர்ஸ் அதை வந்து பேஸ் பண்ணி தான் நமக்கு ஆன்சர் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கு. இதை வந்து நம்ம வந்து ஃபேஸ்புக்கோ இல்லை இன்ஸ்டாகிராமோ நமக்கு தெரிவிக்காது. ஆனால் வாட்ஸ்அப்பில் இது நமக்கு சில டைமில் அங்கே அந்த ஆப்ஷன் நமக்கு பிடிக்காமல் இருக்கும். இது ரிமூவ் பண்ணலாமா அப்படிங்கிற நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. ஆனால் ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு சிலர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி பண்ணால் இது ரிமூவ் ஆகுமா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை ரிமூவ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்களுக்கே தெரியும். அப்படின்னா வாட்ஸ்அப் வந்து இப்போ கரண்ட்டாக ஒரு அப்டேட் பண்ணியிருப்பீங்களா, அதனால தான் உங்களுடைய வாட்ஸ்அப் வந்து இது வந்திருக்கு. அதனால் நீங்கள் ஓல்டு வெர்ஷன் வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப் இப்போ கரண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க வாட்ஸ்அப் செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கோங்க. கீழே நமக்கு சேட் அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணி இப்போ உங்களுடைய மெசேஜ் எல்லாமே நீங்கள் வந்து பேக்கப் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் பேக்கப் எடுத்துக்கணும். ஸோ இப்போ பேக்கப் எடுத்துகிட்டு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாட்ஸ்அப்பை நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு வாட்ஸ்அப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிம்பாங்க. அது எப்படி இருக்குன்னா, இப்போ இருக்கிற கரண்ட் வெர்ஷனுக்கு விட அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிற வெர்ஷனில் ஏதாச்சும் ஒரு வாட்ஸ்அப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்ட்டு வாட்ஸ்அப்புக்கான அந்த ஒரு லிங்க்கையும் கொடுப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு எகைன் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதும் உங்களுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சோ இல்லை அடுத்த நாளோ கொஞ்சம் நாள்லேயே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏஐ அப்படிங்கிறது சப்போர்ட் வந்துடும். ஏன்னா இது நம்மளால் ரிமூவ் பண்ணவே முடியாது. இது டிஃபால்ட்டாக இருக்கிற ஒரு விஷயம்தான். நம்ம இது இனிமேல் இதை யூஸ் பண்ணி நம்ம பழகிக்க வேண்டியதான். ஏன்னா நம்மளால் ஓல்டு வெர்ஷன் இருக்கிற வாட்ஸ்அப் யூஸ் பண்ணாலுமே அது நமக்கு வந்து ரிமூவ் ஆகாது. அப்படி பண்ணால் உங்களோட வாட்ஸ்அப் மெசேஜ் நீங்கள் பேக்கப் எடுக்கலாம், கண்டிப்பாக போயிடும். அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கும் தேவையில்லாம வேலை தான். அதனால் அப்படி யாரும் பண்ணாதீங்க. அப்படி பண்ணாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இருக்கிற இந்த மெட்டா ஏஐ அப்படிங்கிற ஒரு ஐக்கான், ப்ளூ கலர் ஐக்கான் போகவே போகாது. இது டிஃபால்ட்டாக இருக்கிற ஒரு விஷயம்.